கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் எப்படியான பயணத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும் என்று சொல்லி, ஏனென்றால் என்னுடைய பயணத்தை நான் எப்படி ஜெயம் கொள்வதை குறித்து தான் நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். பாருங்கள், அதில் ரெண்டு விதமான பயணம் செய்கிற கூட்டத்தார் உண்டுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். முதலாவது டைம் இருக்குன்னு சொல்லி மெதுவாக பயணம் செய்கிற கூட்டத்தார். அவர்கள் அந்த கூட்டம் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி அவர்கள் எப்படி இருப்பார்கள் சொல்லி தான் நாங்கள் பார்த்தோம். முதலாவது பார்த்தோம்டா இவர்கள் உடன் வேலைக்காரரை அடிக்கிறவர்கள் சொல்லி நாங்கள் பார்த்தோம். மத்தேயு சுவிசேஷம் 24:48 51 வசனங்களை நாம் வாசித்தோம். அப்போ இது சொல்லப்படுகிறது பார்த்தீங்கன்னா இவர்கள் உடன் வேலைக்காரர்களை அடிக்கிறவர்கள் என்று சொல்லி, அப்போ அதை அடிக்கிறது என்ன காரணம் என்று சொல்லி, என்ன அதை எதுக்கு அடையாளம் என்று சொல்லி நாம் கடந்த முறை பார்த்தோம். அதான் நம்முடைய நாவினாலே பேசுகிற வார்த்தைகள் தான் மற்றவர்களை அடிக்கிறது என்று சொல்லி நாங்கள் அந்த காரியத்தை தியானித்தோம். அதான் நாங்கள் பார்க்கிறோம், நம்முடைய நாவினாலே பல காரியத்தை நாம் செய்து மற்றவர்களை காயப்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம். ரெண்டாவது மத்தேயு 24:49 நான் வாசிக்கிறேன். அது சொல்லப்படுகிறது, தன் உடன் வேலைக்காரரை அடிக்க தொடங்கி அடுத்து செய்கிறது காரியம், அடுத்தது ரெண்டாவது வெறியரோடே புசிக்கவும் குடிக்கவும் தலைப்பட்டால் என்று சொல்லப்படுகிறது. அப்போ முதலாவது நாங்கள் பார்த்தோம், உடன் வேலைக்காரரை அடிக்கிறார்கள் அவர்கள், அப்படிப்பட்டவர்கள். ரெண்டாவது என்ன செய்கிறார்கள், இவர்கள் வெறியரோட சேர்ந்திருப்பார்கள், புசிக்கவும் குடிக்கவும் தலைப்படுவார்கள். இப்படிப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்றால் உல்லாசமாக வாழ்பவர்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் இந்த காரியத்தில். அப்போ இப்படி அவர்களெல்லாம் இதுக்கு தான் டைம் கொடுப்பார்கள், இதுக்கு தான் பணம் கொடுப்பார்கள், என்ஜாய் பண்ணுவதற்கு பணம் கொடுப்பார்கள். அப்போ இந்த உல்லாசமான வாழ்க்கை தான் அதை எப்படி அவர்களை நடத்தும் என்றால் வெறி கொள்ளவும் பாருங்க, புசிக்கவும் குடிக்கவும் அவர்கள் அதிலே தலைப்படுவார்கள். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அதில் அவங்களுடைய வாழ்க்கையில முக்கியமாக இருக்கும். பாருங்க, புசிப்பு குடிப்பு வெறி கொள்வது. ஏன்னா அந்த உல்லாசமாய் வாழும் போது அது அப்படியே காலப்போக்கில் அந்த இடத்துக்கு அவர்களை நடத்தும். அதான் உலக மக்களை நாங்கள் பார்க்கும்போது பாருங்க, என்ஜாய் பண்ணுறாங்க, நல்ல உல்லாசமாய் வாழ்கிறாங்க. பாருங்க, புசிப்பென்ன குடிப்பென்ன, பாருங்க பல இடங்களுக்கு போவது என்ன, இப்படி பல காரியங்கள் அவங்க டைம் செலவழித்து பணத்தை செலவழித்து அவங்க உல்லாசமாய் வாழ்கிறார்கள். அப்போ தான் நாங்கள் பார்க்கிறோம். ரெண்டாவது இவர்கள் என்ன செய்வார்களா, நம்முடைய கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் கூட பாருங்க, பரலோக ராஜ்யம் போக வேணுமே, நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க வேணுமே, மீட்கப்படும் நாளுக்கு நான் ஆயத்தப்பட வேணுமே என்று சொல்லி அந்த எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. கடைசி காலம் என்று தெரிஞ்சாலும் கூட ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போவார்கள், செய்ய வேண்டிய கடமையை செய்வார்கள். அதுக்கு பிற்பாடு உல்லாசமாக அவர்கள் வாழ்க்கை இருக்கும். திங்களிலிருந்து சனி வரைக்கும் உலக காரியத்தில் அவர்கள் ஈடுபடுவார்கள், உல்லாசமாய் வாழ்வார்கள். குடிப்பும் பாருங்க, புசிப்பும் குடிப்பும் இப்படி அவங்களோட வாழ்க்கை போய்கொண்டிருக்கும். அதுக்குத்தான் அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுதான் அவங்களுடைய வாழ்க்கையிலே மையமாக இருக்கும். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
இவர்கள் ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணி கறைகளும் இலச்சைகளுமாய் இருந்து உங்களுடனே விருந்துண்கையில் தங்கள் வஞ்சனைகளில் உல்லாசமாய் வாழ்கிறவர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லு. பாருங்க என்ன வடிவா சொல்லுது, ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணி. அப்போ ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா அதை இன்பமாக செலவழிப்பார்களா? இன்றைக்கு இப்போ ஒரு வாழ்க்கை தான் நாம் என்ஜாய் பண்ணுவோம். நாம் சும்மா அவங்களோட வாழ்க்கையை வந்து கெடுப்பா, நாம் நல்லா என்ஜாய் பண்ணுவோம். சில பேர் அப்படிதான் சொல்லுவாங்க, ஒரு வாழ்க்கை வாழ்வது நாம் என்ஜாய் பண்ணுவோம், சும்மா என்னதுக்கு அதை யோசி இதை யோசிச்சு நாம் நல்லா என்ஜாய் பண்ணுவோம் என்று சொல்லி சொல்லுவார்கள். அதான் ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணி கறைகளும் இலச்சைகளுமாய் இருந்து, அப்போ அந்த உல்லாசமாய் வாழ்வது அதை எப்படி அவர்களை நடத்துமாம்? கறைகள் உள்ள வாழ்க்கையை வாழவும் இலச்சையை உண்டாக்குற ஒரு வாழ்க்கை. பாருங்க, கறை பாவம் நிறைந்த வாழ்க்கை. இன்றைக்கு உல்லாசமாய் வாழ்பவர்களை பாருங்க, பாவம் காலப்போக்கில் பாவம், மதுபானம் என்ன, வெறி கொள்வது என்ன, பாருங்க, போதை வஸ்துகளுக்கு அடிமையா இருக்கிறார்கள். இப்படி பல காரியத்தினாலே அடிமைப்பட்டு போயிருக்கிறார்கள். அதான் கறைகள். அடுத்தது இலச்சையாய் பாருங்க, இலச்சைகளுமாய் இருந்து இலச்சையான காரியங்களை செய்வது. பாருங்க, இப்படியான காரியங்கள் பாரு, உங்களுடனே விருந்துண்ணுகையில் தங்கள் வஞ்சனைகளில் உல்லாசமாய் வாழ்கிறவர்கள். அப்போ அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த உலகத்தில் நல்லா வாழ வேணும் என்று சொல்லி, எந்த குறை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி, நல்லா என்ஜாய் பண்ண வேண்டும் என்று இவர்கள் சொல்வார்கள். அத்தைங்க நாங்கள் பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் பாருங்க, சத்துரு தான் இப்படியான காரியங்களை நம்மை நடத்துவான். அதான் பார்க்குறோம். இந்த பாருங்க, இப்படிப்பட்டவர்கள் தான் பாருங்க மெதுவாய் பயணம் செய்வார்கள். அவர்கள் வந்து அவங்க பயணம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வாழ்வு இன்பமாய் கழிக்கிறது தான் வேதம் சொல்லுகிறது. அதான் இந்த கூட்டத்தார் வந்து அவங்க அந்த எதிர்காலத்தை குறித்து, அதாவது நித்திய ஜீவனுக்குள் போக வேண்டுமே, மீட்கப்படும் நாளுக்கு நான் வந்து பங்கு பெற வேண்டுமே, நித்திய நித்தியமாக தேவனோடு இருக்க வேண்டுமேன்னு சொல்லி அதற்கென்று அவங்க செயல்பட மாட்டாங்க. அவங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் எல்லாம் உலகம். அதான் நாங்கள் பார்க்க உல்லாசமாய் வாழ்வது. ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அவளுடைய முடிவு அழிவு, அவளுடைய தேவன் வயிறு, அவளுடைய மகிமை அவளுடைய இலச்சையே, அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள் என்று சொல்லி பாருங்க சொல்லப்படுது. யாரு? மெதுவாக பயணம் செய்கிறவர்கள். பாருங்க, டைம் இருக்குன்னு இருக்கிறவர்கள், ஆண்டவர் வர நாள் செல்லும் என்று சொல்லி கொண்டிருக்கிறவர்கள், அவர்கள் தான் புசிக்கவும் குடிக்கவும் வெறிக்கொள்ளவும் ஆரம்பிக்கிறா. டைம் இருக்கு, ஆண்டவர் இப்போ 2000 வருஷம் முன்பாக தான் சொல்லி கொண்டிருக்கிறாங்க, ஏதோ வருகிறேன் வருகிறேன், வந்த பாடு இல்லை. ஸோ அவர் வர நேரம் வரட்டும், நான் நம்முடைய வாழ்க்கையை வாழ்வோம், நாம் என்ஜாய் பண்ணுவோம். அப்போ அவர் வரும்போது பார்த்து கொள்ளலாம், இப்போ நமக்கு டைம் இருக்குது, அப்போ இப்போ நாம் வந்து என்ஜாய் பண்ணுவோம் என்று சொல்லி அதில் தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. மற்றவங்களையும் கெடுப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் ஆயத்தப்பட மாட்டாங்க, தங்களுடைய வாழ்க்கை குறித்து சிந்திக்க மாட்டாங்க, மனம் திரும்புவது கேட்ட கிரியை அவங்க செய்ய மாட்டாங்க, தங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருடைய வார்த்தைப்படி இருக்கான்னு பரிசோதித்து பார்க்க மாட்டாங்க. இவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணுவது, சந்தோஷமாக அந்த உலகத்திலே வாழ்வது.
பாருங்க, உலகத்தாரை போல தான் குடிப்பு, வெறி, பாருங்க, சாப்பிடுவது, இப்படி பல காரியங்கள். அதான் இங்கே நாங்கள் பார்க்குறோம். இப்போ இந்த உலகத்தில் இப்படிப்பட்டவர்கள் வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாம், இப்படிப்பட்ட நல்ல ஒரு வாழ்க்கை வாழலாம். ஆனால் இதன் முடிவு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுகிறது? அழிவுன்னு சொல்லப்படுகிறது. அப்போ இந்த உலக காரியங்களிலே இப்படிப்பட்டவர்கள் தீவிரமாய் செயல்படுவார்கள். உலகத்திலே நல்ல ஒரு வாழ்க்கைக்காக தீவிரமாய் செயல்படுவார்கள். அதான் இதுதான் வெறி கொள்வது. வெறி கொள்வது என்றால் இன்னும் அதிகமாய் நாம் செய்வது. இன்றைக்கு பாருங்க, இன்னும் அதிகமாய் உலக காரியங்களை செய்வது, செயல்படுவது. அதான் இங்கே வேதத்தை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இதை நாம் கவனமாக இருக்க வேண்டும். பிசாசு இப்படி பல பேரை வஞ்சித்து உலகத்துக்கு பின்னால் ஓட வைத்துட்டான். இன்றைக்கு என்ஜாய் பண்ணுவது என்ன, சந்தோஷமாக இருப்பது என்ன, களியாட்டம், ஆடல் பாடம், சந்தோஷம், அப்படி பல காரியத்தை இன்றைக்கு பல பேர் கிறிஸ்தவர்கள் செய்கிறார்கள். 11 வசனத்தை நான் வாசிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாதபடிக்கு நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராத படிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. அப்போ இந்த உலகத்திலே வாழ்வதற்கு நமக்கு பணம் தேவைதான். ஆனால் இது பண ஆசையாக மாறக்கூடாது. அதான் பார்க்குறோம், பெருந்திண்டி. நமக்கு உயிர் வாழ்வதற்கு நம்ம போஜனம் தேவைதான், ஆனால் பெருந்திண்டி இருக்கக்கூடாது. நம்முடைய சரீரத்துக்கு உணவு தேவை, நம்முடைய சரீரம் பலம் கொள்வதற்கு உணவு தேவை, ஆனால் பெருந்திண்டி வரக்கூடாது. அதான் ஆபத்து. அதான் இங்கே நாங்கள் பார்க்குறோம், வெறி அதிகமாக இந்த உலகத்தில் செய்வது, அதிகமாய் காரியங்கள் செய்வது. தனி குடிவெறி அல்ல, பல காரியத்தில் வெறி இருக்குது. சாப்பாட்டில் வெறி இருக்குது, அதிகமாய் சாப்பிடுவது, அதெல்லாம் வெறி. அதான் பாருங்கப்பா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். இப்போ படிப்பு நமக்கு தேவைதான், ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெறியாக மாறக்கூடாது. கர்த்தரை விட்டு அது வந்து நம்மை பின்வாங்க வைக்கக்கூடாது. அந்த படிப்பு காரியங்கள் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும், படிப்புக்கு முதலிடம் கொடுக்கக்கூடாது. இன்றைக்கு பல பெற்றோர்கள் படிப்புக்கு முதலிடம் கொடுக்கிறார்கள், ஆனால் தேவனுக்கு முதலிடம் கொடுப்பதில்லை. அப்போ இதெல்லாம் வெறியாய் மாறுகிறது நமக்கு. அப்போ நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த கடைசி காலத்திலே இப்படிதான் சத்துரு என்ன செய்வான், நம்மை வஞ்சித்து கொண்டு வருவான். பாருங்க, இப்படி நாம் இருந்தால் மீட்கப்படும் நாளை நாம் இழந்து விடுவோம். பாருங்க, மத்தேயு 24ஆம் அதிகாரம் 50-51 நாங்கள் பார்க்கும்போது பாருங்க, அந்த ஊழியக்காரன் நினையாத நாளிலும் அறியாத நாளிகையிலும் அவனுடைய எஜமான் வந்து அவனை கடினமாய் தண்டித்து மாயக்காரரோடே அவனுக்கு பங்கை நியமிப்பான், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். பாருங்க என்ன சொல்லுகிறது அந்த ஊழியக்காரன். அப்ப இதெல்லாம் அவன் செய்கிறபடியால் அவன் நினையாத நாளிலே, ஏன்னா அவன் ஆயத்தமா இல்லை, அவன் பாருங்க டைம் இருக்குன்னு சொல்லி பயணம் செய்கிறவன், பிறகு பார்ப்போம் என்று சொல்லுகிறவன், பிறகு மனம் திரும்புவோம், இப்போ நமக்கு சின்ன வயசு, என்னுடைய வயது வாலிப வயது, இப்போ ஆண்டவர் பைபிளும் ஜெபம் என்று போனால் எங்கே நான் என்ஜாய் பண்ணுவது, அப்போ நாள் இருக்குன்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது, அந்த ஊழியக்காரன் நினையாத நாளில், அதான் ஆண்டவருடைய வருகை எப்படி இருக்கும், நினையாத நாளில் இருக்கும், நினையாத நாளிலும் அறியாத நாளிகையிலும், எந்த நேரத்தில் வருவான்னு தெரியாது. சில மத்தியானமா இருக்கலாம், இரவா நடுசாமமா இருக்கலாம், எந்த நாளிகைன்னு நமக்கு தெரியாது. பாருங்க, அவனுடைய எஜமான் வந்து யாரு பார்த்தீங்கன்னா மெதுவாக பயணம் செய்கிறவன், அதான் நாங்கள் பார்க்கிறோம், நாள் செல்லும் என்று இருக்கிறவன், அவனுடைய எஜமான் வந்து அவனை கடினமாய் தண்டித்து, அதான் நாங்கள் பார்க்கிறோம். நமக்கு கர்த்தர் வாய்ப்பு தருகிறார், நமக்கு நேரம் தருகிறார், 24 மணித்தை நமக்கு தருகிறார், ஒவ்வொரு நாளும் கூட்டி தருகிறார். எதற்கென்றால் நான் என்ஜாய் பண்ணுவதற்கல்ல, நான் மனம் திரும்புவதற்கு. நான் மனம் திரும்புவது வேண்டிய பல பகுதிகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கு, பல காரியத்தை நாம் தவறுகிறோம். அப்ப நாம் எல்லாம் என்ன மனம் திரும்ப வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைப்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கான்னு பரிசோதித்து நாம் மனம் திரும்ப வேண்டும். அதற்காகத்தான் கர்த்தர் ஒவ்வொரு நாளையும் நமக்கு கூட்டி தருகிறார், நாம் மனம் திரும்புவதற்கு. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள், கர்த்தர் வர நாள் செல்லும், அது பிறகு பார்க்கலாம், இன்றைக்கு நாம் என்ஜாய் பண்ணுகிற நாட்கள், ஸோ இங்கே நாம் என்ஜாய் பண்ணுவோம் என்று சொல்லி உலக காரியத்தில் செயல்படுகிறார்கள். அப்ப என்ன நடக்கும் என்றால், அவனை கடினமாய் தண்டித்து மாயக்காரரோடே அவனுக்கு பங்கை நியமிப்பான். பாருங்க, அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். பாருங்க, அத்தான் முடிவு என்ன, இப்படியாம் அழுகையும் பற்கடிப்பு சொல்லப்படுகிறது. வேதனை, வேதனை ஒரு இடத்திலே பங்கு பெறுவான் அப்படிப்பட்டவர்கள். அப்ப மிகவும் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படி நம்முடைய பயணத்தை நாம் எப்படி செய்கிறோம் என்று நாம் தெரிஞ்சிருக்க வேண்டும். பாரு, ஒரு கூட்டம் எப்படி பயணம் செய்கிறதுனா டைம் இருக்கு, பிறகு பார்ப்போம்னு சொல்லி பாருங்க பயணம் செய்கிற கூட்டம் அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்டவர்கள் பார்த்தா அவங்களுடைய முடிவு வந்து பரிதாபமாக இருக்கிறதா பாருங்க. அப்ப இப்படி நாம் இருந்தோம் என்றால் அந்த மீட்கப்படும் நாளை நாம் இழந்து விடுவோம். இப்போ எவ்வளவு பரிதாபம்னு பாருங்க. பாருங்க, ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 24, 25 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஒரு தாலந்தை வாங்கினவன் வந்து, ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன். ஆகையால் நான் பயந்து போய் உமது தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ உம்முடையதை வாங்கிக் கொள்ளும் என்றான். ஸோ இந்த உவமையை நீங்கள் பல முறை வாசிச்சிருப்பீங்க, பல செய்திகளையும் கேட்டிருப்பீங்க. இப்போ இப்படியான கூட்டத்தார் பார்த்தீங்கன்னா தேவனை சரியான விதத்தில் அறிந்திருக்க மாட்டார்கள். இவர்கள் வாஞ்சியோடும் தாகத்தோடும் தேவனை தேட மாட்டார்கள். அதான் பார்க்குறோம். முதலாவது என்ன சொல்ல, பயத்து நிமித்தமாக தேவனை தேடுவோம். அதான் சொல்லப்படுகிறது. ஒரு தாளந்தை வாங்கின் வந்த ஆண்டவன் நீ விதைக்காத இடத்தை அறுக்கிறோம், தெளிக்காத இடத்தை சேர்க்கிறோம், கடின மனுஷன் அறிவேன். 25 ஆகியால் நான் பயந்து. அப்போ 24 அவன் எப்படி அந்த எஜமானை அறிந்து வச்சிருக்கிறானாம் பாருங்க. நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன். அப்ப அவனுடைய அறிவு அப்படிதான், ஒரு கடினமுள்ள மனுஷனாகத்தான் அவன் அறிந்து வைத்திருக்கிறான். அதான் இப்படிப்பட்டவர்கள் வந்து தேவனை சரியான விதத்தில் அறிய மாட்டார்கள். பரிசுத்த ஆவியான வெளிப்படுத்துவதன் மூலமாக தேவனை அறிய மாட்டார்கள். அவங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வர, அதை தேவனை சரியான விதத்தில் அறிந்தால்தான் அந்த அறிவு தான் நம்மை மாற்றும். அப்போ இவர் பார்த்தீங்க, இந்த ஒரு தாளந்தை வாங்கினவன் வந்து ஒரு கடினமுள்ள மனுஷனாகத்தான் அந்த எஜமானை அவன் வந்து பார்த்திருக்கிறான், அந்த எஜமானை அறிந்து வைத்திருக்கிறான். அதனால்தான் அவன் என்ன செய்கிறான், பயந்து போய் என்று சொல்லப்படுகிற அந்த காரியத்தை. அப்போ அவன் என்ன, பயத்தை நிமித்தமாக தேவனை தேடுவார்கள் இப்படிப்பட்டவர்கள். அப்ப எப்படி தேடுவார்கள் என்றால், ஆண்டவரை தேட விருப்பம் இல்லை, ஆனால் பயம், ஏதாவது நடந்தால், ஒரு வியாதி வந்தால், ஏதாச்சும் நடந்தால், அந்த பயத்தை நிமித்தமாகத்தான் அவர்கள் கர்த்தரை தேடுவார்கள். பாருங்க, வியாதி வரும், ஆபத்து வரும், பாருங்க, கோபாக்கினாலே நான் தப்ப வேண்டுமே என்று சொல்லி பாருங்க, இப்படிப்பட்டவர்கள் வந்து அவர்கள் கர்த்தரை தேடுவார்கள். எப்படி? பயத்து நிமித்தமாக. அது கர்த்தருக்கு பயப்படுற பயம் அல்ல. அவர் பார்த்தீங்க, கடினமுள்ள மனுஷன் நாங்கள் பார்த்தோம் தானே அதிலே. அப்போ அப்படியான பயத்து நிமித்தமாகத்தான் கர்த்தரை அவர்கள் தேடுவார்கள். பாருங்க, தேவனை சரியான விதத்திலே அறியாத கூட்டத்தார் வந்து முதலாவது வந்து பயத்து நிமித்தமாக தேவனை தேடுவார்கள். அதான் நாங்கள் பார்த்தோம். ரெண்டாவது வந்து இம்மைக்கு மாத்திரம், உலக வாழ்க்கைக்காகத்தான் இம்மைக்கு மாத்திரம் தேவனை தேடுவார்கள். தான் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டத்தக்கவர்களாய் இருப்போம் என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க என்ன சொல்லுகிறது, இம்மைக்கு மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால். அப்போ அந்த கூட்டத்தார் பார்த்தீங்கன்னா தேவனை சரியான விதத்தில் அறியாத கூட்டத்தார் இந்த உலக வாழ்க்கைக்காக தான் கர்த்தரை தேடுவார்கள். முதலாவது பார்த்தோம், பயத்து நிமித்தமாக ஆபத்து வந்துடும், வியாதி வந்துடும், அந்த பயத்து நிமித்தமாக தேடுவார்கள். ரெண்டாவது வந்து இந்த உலக வாழ்க்கைக்காக பாருங்க, இந்த உலக ஆசீர்வாதத்துக்காக பாருங்க, வேலைக்கு, படிப்பு, பாருங்க, பல காரியங்கள், பல உலகத்துக்கேற்ற தேவைகளுக்காகத்தான் கர்த்தரை தேடுவார்கள். அத்தான் வேதம் சொல்லுகிறது, இம்மைக்காக, இந்த உலக வாழ்க்கைக்காக பாருங்க, நித்திய ஜீவனுக்காக கர்த்தரை தேட மாட்டாங்க, உலக வாழ்க்கைக்காக. அதான் மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால் பாருங்க, எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்ட தக்கவர்களாய் இருப்போம். பாருங்க எவ்வளவு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறேன்னு சொல்லி பாருங்க, எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டவர்களாய் இருப்போம். அப்ப இந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது. பாருங்க, அப்ப கர்த்தரை நாம் எப்படி அறிந்து வச்சிருக்கிறோம்?
பாருங்க, இம்மைக்காக. இப்போ இந்த கூட்டத்தார் எப்படியாம், உலக தேவை தான் அவங்களுக்கு முக்கியம், அதற்காக தான் கர்த்தரை தேடுவாங்க. பாருங்க, சில பேரை பார்த்துருக்கிறேன். பாருங்க, பிள்ளைக்காக வந்து வருவாங்க தவறாமல் ஞாயிற்றுக்கிழமை, நமக்கு ஒரு பிள்ளை வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், எங்களுக்கு 10 வருஷமாக 15 வருஷமாக எங்களுக்கு பிள்ளை பாக்கியம் இல்லை, எங்களுக்காக ஜெபிங்க பாஸ்டர்னு சொல்லி அவங்க வருவாங்க, தவறாமல் வருவாங்க. ஆனால் ஆண்டவரும் பார்த்தீங்கன்னா இறங்கி அவங்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுப்பார். ஆனால் அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா சபைக்கு வரவே மாட்டார்கள், கர்த்தரை தேடவே மாட்டார்கள். பாருங்க, இதான் அவர்கள் தேவைக்காகத்தான் கர்த்தரை தேடுகிற கூட்டம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா யோவான் 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தி ஆனதினாலேயே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ மூன்றாவது பார்த்தீங்கன்னா அப்பத்துக்கு மாத்திரம்தான் தேவனை தேடுவார்கள். அந்த அப்பம் பாருங்க, அப்பம் பாதை எதுக்கு கூறுகின்றா, நம்முடைய ஜீவனுக்காக. நாம் சாப்பிட்டால் தான் நாம் உயிர் வாழலாம். அப்போ அவங்களோட ஃபோக்கஸ் எல்லாம் இந்த அப்பம், இந்த அப்பத்தை தந்தால் காணும். அதுதான் ஒரு கூட்டம் இயேசு பின்னாலே தெரிஞ்சது. அவருக்கு பின்னா போனால் அவர் திருப்தியாக நமக்கு சாப்பாடு போடுவார், வார்த்தை சொல்கிறாரா சொல்லட்டும், நாம் கேட்போம், முடிஞ்ச பிறகு சாப்பாடு தருவாங்க, நாம் சாப்பிட்டு நாம் போய்விடலாம். அப்போ தான் அவங்க அதுக்காகத்தான் வருவாங்க, ஏதாவது நன்மை பெறுவதற்கு வருவாங்க. சாப்பிடுவதற்கு, அப்பம் சாப்பிடுவதற்கு, நன்மை பெறுவதற்கு, அதற்காகத்தான் அந்த கூட்டம் வரும். பாருங்க, இன்னொரு வசனத்தை உங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு 15:8, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அப்போ இந்த கூட்டத்தார் எப்படி தேடுவார்களாம்? கர்த்தர் இயேசு சொல்லுகிறார், கர்த்தர் இயேசு சொல்லுகிறார் எப்படியாம், இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் தான் இடத்தில் சேர்ந்து, அப்போ அவங்களோட வாயினால் தான் கிட்டே சேருவாங்க. ஆனால் அந்த வாஞ்சையினாலே அவங்க சேர மாட்டாங்க, ஆத்ம தாகத்தினாலே சேர மாட்டாங்க. அதான் தங்கள் உதடினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். இன்றைக்கு அப்படித்தானே பாட்டெல்லாம் படிக்கும்போது எல்லாம் உதட்டினாலே தான் அந்த அறிக்கை. ஆனால் அவங்களுடைய ஆத்மாவில் அந்த வாஞ்சையும் இருக்காது, சரீரத்தில் அந்த தாகமும் இருக்காது. எல்லாம் உதட்டினாலே தான் அறிக்கை பண்ணுவது. பாருங்க, தங்கள் உதடினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாக இருக்கிறது என்ற கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். நான் எதற்காக ஆண்டவரை தேடுகிறேன், எதற்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன், எந்த நோக்கத்துக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன், எந்த நோக்கத்துக்காக நான் ஆண்டவரை தேடுகிறேன் என்று சொல்லி கர்த்தர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த கூட்டம் எல்லாம் அப்பத்துக்காக கர்த்தரை தேடுகிற கூட்டம். ஸோ அடுத்த காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாலாவது காரியத்தை மத்தேயு 25:25 நான் வாசிக்கிறேன். ஆகியா நான் பயந்து போய் உமது தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ உம்முடையதை வாங்கி கொள்ளும் என்றான். அதான் நாங்கள் பாருங்க நாலாவது காரியம். அப்போ இது என்னண்டா பாருங்க, ஆகியா நான் பயந்து போய் உமது தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன் என்று சொல்லுகிறான். இப்போ நிலத்தில் புதைத்து வைப்பது அதை குறிக்கிறது என்றால் பாருங்க, தேவன் எனக்கு கொடுத்த வாழ்க்கையை இந்த உலக வாழ்க்கைக்கு பயன்படுத்துவதாகத்தான் அர்த்தம். அதான் அவன் சொல்லுகிறான், ஆகியா நான் பயந்து போய் உமது தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன். அதண்டா உலக காரியத்துக்காக இந்த கர்த்தர் தந்த இந்த வாழ்க்கையை உலக காரியத்துக்காக நான் பயன்படுத்துவது. அதான் பாருங்க, ரோமர் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கையை அழித்தால் பிழைப்பீர்கள். பாருங்க, இது என்னண்டா மாம்சப்படி பிழைத்தால் சாவீர்கள். அது என்ன மாம்சப்படி பிழைத்தால் சாவீர்கள்? அப்ப இன்றைக்கு நாம் எல்லாம் என்ன செய்கிறோம் என்றால் மாம்சத்தில் பிழைக்கிறதுக்காகத்தான் நாம் கிரியை செய்கிறோம். நாம் வேலைக்கு போகிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், புசிக்கிறோம், குடிக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக 99% நம்முடைய கிரியை 24 மணித்தியாலத்திலே நம்முடைய கிரியை எதை நோக்கி இருக்கிறென்றால் இந்த உலகத்திலே பிழைக்கிறதுக்காகத்தான் இருக்கிறது. அதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் உலக வாழ்க்கைக்காக உங்களுடைய நேரத்தை உங்களுடைய பலத்தை நீங்கள் எல்லாம் கொடுத்து கொண்டு வந்தீங்கள் என்றால் காலப்போக்கில் என்ன நடக்கும் என்றால் சாவீர்கள் சொல்லப்படுகிறது. அதை என்ன அர்த்தம் என்றால், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நான் மரித்த நிலைமையிலே காணப்படுவேன், என்னுடைய ஆத்துமா மரித்து போய்விடும். அதான் வேதம் சொல்லுகிறது. அப்ப இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம் என்றால் மாம்சத்திலே பிழைக்கிறதுக்காகத்தான் நாம் என்ன செய்கிறோம், செயல்படுகிறோம். நம்முடைய ஜெபம் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே என்னை ஆசிர்வதியும், ஆண்டவரே என் குடும்பத்தை ஆசிர்வதியும், என்னுடைய பிள்ளைகளை ஆசிர்வதியும் என்று சொல்லி இந்த உலக வாழ்க்கைக்குத்தான் அதிகமாக நாம் ஜெபம் பண்ணுகிறோம். அப்ப பாருங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் என்னுடைய ஆத்மா தொய்ந்து போய் அது மரித்த நிலைமையிலே வந்துவிடும். அதான் வேதம் சொல்லுகிற. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டுமா, ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆவியானவர் எனக்கு துணையாக இருக்கிறார், அவர் எனக்கு தேற்றவாளனாக இருக்கிறார். அப்ப அவரோட உதவியோடு நான் என்ன செய்ய வேண்டும் என்றால், என்னுடைய மாமிச இச்சைகளை நான் ஒடுக்கி கீழ்ப்படுத்த வேண்டும், அதை நான் அழிக்க வேண்டும். அதை என்னுடைய பலத்தால் அதை முடியாது. அப்ப எனக்கு யாருடைய பலன் வேணும் என்றால், எனக்கு அந்த உன்னத பலன் எனக்கு வேண்டும். அதான் பரிசுத்த ஆவியானவருடைய பலன் எனக்கு வேண்டும். அப்ப அவருடைய பலத்தாலே நான் என்ன செய்ய வேண்டும் என்றால், என்னுடைய ஓட்டத்தை தடை பண்ணுகிற, என்னுடைய பயணத்தை தடை பண்ணுகிற இந்த மாமிசத்தை நான் ஒடுக்க வேண்டும். என்னுடைய மாமிசத்தை நான் ஒடுக்கி கீழ்ப்படுத்த வேண்டும். அதற்காக நான் ஜெபம் பண்ண வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் எதற்கு ஜெபம் பண்ணுகிறோம் என்றால் உலக காரியங்களுக்காக தான் ஜெபம் பண்ணுகிறோம். ஆனால் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக என்னுடைய மாம்சத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துவதற்காக அடிக்கடி மாம்சத்தை மேற்கொள்ளுகிறது. பல தடவை பாவத்தில் நாம் விழுந்து விடுகிறோம். ஸோ அவைகளை நான் மேற்கொள்ள வேண்டுமே என்று சொல்லி அதற்காக நான் ஜெபம் பண்ணுவது இல்லை. அதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ஆவியினாலே சரீரத்தின் செய்களை அழித்தால் பிழைப்பீர்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா ஒரு பாருங்க, நான் பிழைக்கத்தக்க விதமாக இருக்கும்.
ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால், மாம்சத்தின்படி பிழைக்கிறதுக்காகத்தான் நாம் என்ன செய்கிறோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதில் நாங்கள் மனம் திரும்ப வேண்டும். இந்த காரியத்தை தான் வேதம் சொல்லுகிறது. அப்போ இப்படிப்பட்டவர்கள் வந்து மாம்சத்தின்படி பிழைக்கத்தான் விரும்புவார்கள். அப்போ ஆவியினாலே பிழைக்கிறதுக்கு அவங்க விருப்பப்பட மாட்டார்கள். அதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ மாம்சப்படி பிழைத்தால் சாவீர்கள். இன்றைக்கு அத்தான் பல பேர் அத்தான் அவங்களோட வாழ்க்கையை நாங்கள் பார்க்கிறோம். மாம்சத்திலே பிழைக்கிறதுக்காகத்தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. மாம்ச காரியங்கள், உலக காரியத்திலே பிழைக்கிறதுக்கு, நல்ல ஒரு வாழ்க்கைக்காக, அதற்காகத்தான். அன்றைக்கு பல பேர் நல்ல ஒரு வாழ்க்கை இருந்தாலும், படிப்பு இருந்தாலும், பணம் இருந்தாலும், ஆனால் அவங்களோட வாழ்க்கையிலே கட்டப்பட்ட நிலைமை, அவங்களோட வாழ்க்கையை பாருங்கப்பா பரிதாபமாக இருக்கிறது. அதுக்கு என்னன்னு சொன்னா, சத்துரு நம்மை கட்டி வைத்திருக்கிறான். தான் கடந்த முறையில் நாங்கள் பார்த்த நாங்கள். அப்போ நானும் நீங்களும் என்ன செய்யணும் என்றால், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை நாம் அழிக்க வேண்டும். என்றால் நமக்குள்ளே மாம்சம் இருக்கிறது, நம்முடைய மாம்சம் பலம் கொள்ளக்கூடாது. அந்த வேதம் சொல்லு கலாத்தியரிலே, ஆவி கேட்டபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாமிச இச்சை நிறைவேற்றாதிருப்பீர்கள். அப்பொழுதுதான் நிறைவேற்றாதிருப்பீர்கள். அப்போ நான் ஆவி கேட்டபடி நடக்காட்டா என்ன நடக்கும் என்றால், மாம்சம் எனக்கு பலம் கொள்ளும். அப்போ ஒரு பக்கம் ஆசீர்வாதம் இருக்கும், செழிப்பு இருக்கும், படிப்பு இருக்கும், பணம் இருக்கும், வீடு இருக்கும், நமக்கென்று ஒரு பேர் இருக்கும். ஆனால் பார்த்தீங்க என்ன நடக்கும் என்றால், மாம்சத்தினாலே நடத்தப்படுவேன். அதான் அதனுடைய முடிவு. அதான் வேதம் நமக்கு எச்சரிக்கிறது, மாம்சப்படி பிழைத்தால் சாவீர்கள். நமக்கு எச்சரிக்கிறது. நீங்கள் மாம்சத்துக்கென்று பிழைக்க நீங்கள் முயற்சி பண்ணினீங்கண்டா உங்களோட வாழ்க்கை பாருங்க பரிதாபமாக இருக்கும், நீங்கள் சாவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இன்றைக்கு நாம் மாம்சப்படி பிழைக்கிறதுக்காக நாம் செயல்படுகிறோமா, அல்லது ஆவியினாலே சரீரத்தின் செய்களை அழிக்கிறதுக்காக நாம் செயல்படுகிறோமா? நாம் சிந்தித்து பார்ப்போமாக. ஏன்னா இனி காலம் செல்லாது, கர்த்தருடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது. அப்ப நம்முடைய சரீரத்தை நாம் ஒடுக்க வேண்டும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது சின்ன பாவம் காணப்பட்டால் அந்த பாவத்தை நிமித்தமாக நான் மீட்கப்படும் நாளுக்கு நான் பங்கு பெற முடியாது. என்றா நான் கர்த்தர் எப்படி எதிர்பார்க்கிறார், அவருக்கு முன்பாக நான் எப்படி நிற்க வேண்டும்? கறை திரை பிழையற்ற பரிசுத்தமுள்ள மகிமை உள்ள ஒரு மனுஷனாக அவருக்கு முன் நான் நிற்க வேண்டும். அப்போ என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பரிபூரணம் வர வேண்டும், என்னுடைய ரட்சிப்பு பூர்ணமடைய வேண்டும். அப்போ தான் நாங்கள் பார்க்கிறோம் இந்த காரியத்திலே. அப்போ நாம் இதில் நாம் தப்ப வேண்டும். அப்போ நமக்கு டைம் இருக்குது, பிறகு பார்ப்போம் என்று இருந்தோம் என்றால் அந்த மாமிசத்தில் நாம் அழிவோம். அதான் வேதம் சொல்லுகிறது, மாமிசத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். இந்த ஆத்துமா மரித்து போய் இருந்தாலும் கூட அது நமக்கு தெரியாமல் இருக்கும். நாம் ஞாயிற்றுக்கிழமை போய் வருவோம், ஒரு கிறிஸ்தவனாக செய்ய வேண்டிய கடமையை செய்வோம். ஆனால் நம்முடைய ஆத்மா மரித்த நிலைமையில இருக்கும்.
ஏண்டா நாம் பழக்கப்பட்ட அந்த காரியங்களை செய்கிறபடியால் அந்த பழக்க தோஷத்தில் எல்லாத்தையும் நாம் செய்து வருவோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் இருக்காது. பரலோகம் நம்மிடத்தை எதிர்பார்க்கிற அந்த வளர்ச்சி இருக்காது. பரலோகத்துக்கு போகத்தக்க அந்த தகுதி எனக்கு இருக்காது. என்றால் நான் என்ன செய்கிறேன் என்றால் மாம்சம்படி பிழைக்கிறதுக்காகத்தான் நான் செயல்படுகிறேன். என்னுடைய ஆத்மா மரித்து போய்விட்டது. அத்தான் வேதம் நமக்கு எச்சரிக்கிறது, ஆவியினாலே சரீரத்தின் செய்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி. அப்போ ஆவியானோட உதவி நமக்கு தேவை. ஒவ்வொரு நாளும் நான் விடி எழும்பும் போது, ஆண்டவரே உம்முடைய உன்னத பலத்தாலே என்னை நிரப்பும், இன்றைய நாளில் உம்முடைய பலத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே, என்னுடைய மாம்சம் என்னை நடத்தாதபடிக்கு, மாம்சம் எனக்குள் பலம் கொள்ளாதபடிக்கு ஆவியானவரை நீர் என்னை ஆளுகை செய்வீராக. என்னுடைய சரீரத்தின் ஆண்டவர் ஒவ்வொரு அவயங்களையும் ஆண்டவர் உம்முடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி நாம் ஜெபம் பண்ண வேண்டும். எத்தனை பேர் அப்படி நாம் ஜெபிக்கிறோம்? நாம் விடி எழும்பணும்னா எதற்காக நாம் ஜெபம் பண்ணுகிறோம்? நம்முடைய சரீரத்தின் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதற்காக நான் ஜெபிக்க வேண்டும். என்றால் பார்த்தீங்கன்னா அந்த நாளிலே சத்துரு வந்து மாம்சத்தை தூண்டி நம்முடைய சரீரத்தை நடத்துவான். அதனால் தான் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதற்கு தான் உன்னத பலன் நமக்கு தேவை, ஆவியானுடைய பலன். அப்போ அந்த பலன் வந்து நாம் ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய ஒவ்வொரு அவயங்களையும் நான் நீதிக்குரிய ஆயுதங்களாக நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி, கர்த்தாவே நீர் எனக்கு பலன் தர வேண்டும். என்னுடைய மாம்சம் என்னை மேற்கொள்ளாதபடிக்கு, மாம்சத்தினாலே நான் நடத்தப்படாதபடிக்கு, ஆண்ட எனக்குள் இச்சை ஆண்டவரை என்னை மேற்கொள்ளாதபடிக்கு ஆண்டவர் என்னை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ண வேண்டும். அதான் சொல்லப்படுகிறது, ஆவியினாலே சரீரத்தின் செய்கையை அழித்தால் பிழைப்பீர்கள் என்று சொல்லி. அப்போ தான் என்னுடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா நான் பிழைக்க முடியும். உலக வாழ்க்கையிலே நான் பிழைத்து உலக வாழ்க்கையில் நல்லா இருந்து நித்திய ஜீவனை இழந்தால் என்ன பிரயோசனம்? அந்த பார்த்தீங்கன்னா ஒரு பிரயோசனமும் இல்லை. அப்போ அதனால் என்னுடைய ஃபோக்கஸ், என்னுடைய தாகம், என்னுடைய வாஞ்சை எல்லாம் பார்த்தீங்கன்னா நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க வேண்டும். பாருங்க, அதான் முக்கியம். அவர் என்னை பார்த்து சாட்சி சொல்ல வேண்டும். உண்மை உத்தமான ஊழியக்காரன் என்று சொன்னை பார்த்து சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் நாம் செயல்பட வேண்டும். மிச்ச காரியத்தை அடுத்த முறைக்கு நாங்கள் பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.